புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கு வணக்கம் நான் ஹேர் கட்டு இந்த காணொலியோட தலைப்பும் சரி இந்த காணொலிக்குள்ள வரப்போற கண்டென்ட்டும் ஹேர்கட்டு தான் ஆனால் அது எந்த வகையான ஹேர் கட் தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம் பாருங்க கடன் என்னப்பா கடன் வாங்கினாங்களா எதுக்கு வாங்கினாங்களா ஏசி வாங்குறதுக்கு கன்ஸ்யூமர் லோனு ஒழுங்கா கட்டுறாங்களா இல்லை ஒழுங்கா கட்டினதா இருந்தாங்க இடையில என்ன பிரச்சனைன்னு தெரிலங்க ஒரு ரெண்டு மாதம் கட்டலை கட்டலையா உடனடியா பாருங்க இந்த கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் இருப்பாங்க இல்லைங்களா அவங்கள ஃபோன் போட்டு பாய்க்கு வந்தது என்னென்ன திட்டுனோமோ எல்லாத்தையும் திட்டுங்க பார்த்தீங்கன்னா

கடன் வாங்கின ஒரு ஒழுங்காக கட்டணுமே நீங்க ஒன்று பண்ணுங்க அவர் வீடு கடனில் இருக்கு இல்லைங்களா அந்த வீட்டு செவுத்துல ஃபுல்லா பெயிண்டில் அழிக்க முடியாத அளவுக்கு இந்த வீடு கடனில் உள்ளது கடனில் உள்ளதுன்ட்டு எழுதி விடுங்க இப்படி கன்சியூமர் லோனாக இருக்கட்டும் ஹோம் லோனாக இருக்கட்டும் பர்சனல் லோனாக இருக்கட்டும் எஜுகேஷன் லோனாக இருக்கட்டும் விவசாயிக்கு கொடுக்குற கடனாக இருக்கட்டும் அது கவர்மெண்ட் பேங்க்ல இருந்து பிரைவேட் பேங்க்ல இருந்து பிரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனி வரைக்கும் கடனை கொடுத்தா கட்டிடணும் அப்படி இல்லைன்னா இப்படி தான் அசிங்க பண்ணுவோன்ட்டு எந்தெந்த வகையில் எப்படி எப்படி எல்லாம் ஊருக்கே தெரியற மாதிரி அசிங்கம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க வாங்கின கடனை திரும்ப செலுத்தலான்ட்டு வசூல் பண்றோம் அப்படின்ற பேர்ல சரிங்க இந்த பிரச்சனைக்கும் நீங்க சொன்ன ஹேர் கட் அப்படின்ற ஒரு தலைப்புக்கும் என்னங்க சம்பந்தம்னு கேட்கலாம் அங்கதான் வருது அந்த கட்டு இப்ப கடன் வாங்குறாங்க இல்லைங்களா சின்ன சின்ன கடன் வாங்குற மக்களை சொல்லுங்க பெரிய பெரிய கடன் கார்பரேட்டு பண முதலாளிகள் சாப்பாட்டுக்கே ஒரு வேலை கஷ்டப்படுற அந்த பண முதலாளிகள் கார்பரேட்டு கம்பெனி கடன் பேங்க்ல வாங்குறாங்க இல்லைங்களா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகள் அந்த மாதிரி கடனெல்லாம் கட்ட முடியாமல் திவாலாட்சி சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க இல்லைன்னா நம்ம நாட்டு இருந்து கடனை வாங்கிட்டு ஒட்டு மொத்தமாக சுருட்டிங்கன்னு வெளிநாட்டு ஓடி போய் தப்பிச்சு போய் அங்கே செட்டில் ஆயிடுறாங்க இதனால பாருங்க நம்ம நாட்டு வங்கிகளுக்கு ஏகப்பட்ட நஷ்டம் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க அப்படி இப்படின்ட்டு ஆனால் பாருங்க வசூல் பண்ணாமல் தெரில நம்மளால் முடிஞ்சதெல்லாம் எப்படிங்க பத்தாயிரரூபா கொடுத்தா எட்டாயிரரூபா கட்டிவிடுவாங்க மிச்சம் ரெண்டாயிரரூபா இருக்கும் அந்த ரெண்டாயிரரூபா கட்ட முடியலாம் உன்னால் பாருனை எப்படி எந்தெந்த வகையில் அசிங்கம் பண்ணுறேன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வீட்டு வாசல்லையே அந்த கலெக்ஷன் எக்ஸிகூட்டிவ் நின்றுட்டே இருப்பார் கொடுக்குறியா கட்டுறியா இல்லையா இல்லையான்ட்டு பத்தாயிரம் ரூபாய் பெரிய தொகையை கொடுத்தவங்களுக்கு தான் இவ்வளோ வசூல் கெடுபிடிலாம் ஆனால் சின்ன சின்ன அமௌண்ட்டு பத்தாயிரம் கோடி பாஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிலாம் வாங்கினு சின்ன சின்ன தொகையெல்லாம் வாங்கினு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போறவங்கலாம் நாங்கள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் இப்படி சொன்னால் எப்படிங்க ஆளாளுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிய கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்த மாட்டேன்ட்டு மோசம் பண்ணிட்டு போனால் நம்ம நாட்டு வங்கிகளுக்கு நஷ்டம் ஏற்படாதா அப்படி கேளுங்க நஷ்டம் ஏற்படுது அந்த நஷ்டத்தை போக்குவதற்கு நாங்களும் என்னென்ன வழியோ பண்ணி பார்த்தோம் முதல்ல டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னோம் சண்டைக்கு வந்தாங்க அடட டிஸ்கவுண்ட் கிடையாதுங்க இது ரைட் ஆஃப் உண்ணும் உங்களுக்கு கொடுத்த லோனை நான் இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படி லோன் வெய் வருது இது ரைட் ஆஃப் அதாவது தள்ளுபடினு சொன்னால் நீங்க சண்டைக்கு வரீங்க ஸோ தள்ளுபடின்ற ஒரு ஹிட்டிங்கை நாங்கள் வேற மாதிரியா மாற்றி ரைட் ஆஃப்னு சொல்லி தப்பிக்கலாம்னு பார்த்தோம் அப்படி நாங்கள் மக்கள்கிட்ட வந்து தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணாலும் ஆனால் இந்த நிதி இருக்கு இல்லைங்களா நிதி கொடுத்த கடன் அது எங்கள் கழுத்தை நெரிச்சி எங்களையே பாருங்க ஒரு வழி ஆகிடுச்சு வங்கிகளோட கழுத்தை நெருக்கிறத சொல்கிறாங்க வங்கிகளோட கழுத்தை ஒட்டுமொத்தமாக பாருங்க நிதி நெருக்கடியில் நெருக்குது இதை சரி செய்வதற்கு தான் பாருங்க புதுசாக ஒரு சிஸ்டம் ரிசர்வ் பேங்கை கொண்டு வராங்க என்னதுங்க அது சமரச தீர்வு அல்லது கட்ட பஞ்சாயத்து உடன்படிக்கை எப்படி வேணால் வச்சுக்கலாம் இப்போ உதாரணத்துக்கு ஒரு முதலாளி ஒரு கார்பரேட் முதலாளி பத்து கோடி ரூபாய் வாங்குறாரு என்னங்க கம்மியாக சொல்றீங்க உதாரணத்துக்கு சொல்கிறோங்க பத்து கோடி ரூபாய் ஒருத்தர் வாங்குறாரு அவர் ரெண்டு கோடி ரூபாய் திரும்ப செலுத்தினா கூட பரவாயில்ல ஒரு ரூபா கூட செலுத்தலை அந்த பத்து கோடி வாங்கின கடன் அப்படியே இருக்குது திடீர்னு பாருங்க அந்த முதலாளி கடன் வாங்கிய முதலாளியே என்னால் கட்ட முடியலைங்க எனக்கு நஷ்டம் ஏற்பட்டு போச்சு இந்த நிர்வாகம் சரியாக ஓடலை அதனால் திவால் ஆயிடுச்சின்னு சொல்லி இன்சால்மென்சி நோட்டீஸ் கொடுக்குறாரு கடன் கொடுத்த வங்கிக்கு அதிர்ச்சி என்னங்க இப்படி சொன்னால் எப்படிங்க திடீர்னுட்டு பத்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கீங்க அட்லீஸ்ட் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு மிச்சத்தை நான் பின்னாடி திரும்ப செலுத்துறேன்னு சொல்லி டைம் வாங்கினா கூட பரவாயில்லைங்க ஒரேடியாக பத்து கோடியில் ஒரு ரூபா கூட கொடுக்கல அதை மொத்தமாக இல்லைன்னு சொன்னால் எப்படிங்கண்ணா இல்லைன்னா இல்லைன்னாங்க சொல்ல முடியும் தீபாவ்ச்சி என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க வேற என்ன பண்ணலாம் பேங்க்கு வெயிட் பண்ணும்போது இன்னொரு ஆப்ஷன் வந்து சேரும் வேற ஒரு நபர் வராது தீபாவானா அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அப்போ டேக் ஓவர் பண்ணும்போது பத்து கோடி ரூபா பேங்குக்கு கொடுக்கணும் ஆனால் பாருங்கள் என்னால் பத்து கோடி ரூபா கொடுக்க முடியாதுங்க நாலு கோடி ரூபா கொடுக்க முடியும் அந்த கம்பெனி நான் எடுத்து நடத்திக்கிறேன் திவாலாட்சி நஷ்டம்னு சொல்கிறீங்க இருந்தாலும் பரவாயில்ல நாலு கோடி ரூபாய் பேங்க்குக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த கம்பெனி நான் எடுத்துக்கிறேன் அப்போது பத்து கோடி ரூபாய் அவர் கடன் கொடுத்தோம் அவர் கட்ட முடியாதுன்ட்டாரு நாலு கோடி ரூபாய் இவர் தரேன்றாரு அப்போ அங்கே போனால் பத்து கோடி மொத்தமே நஷ்டம் இந்த பக்கம் வந்தாலாவது நாலு கோடியாவது கிடைக்குது பாதிக்கு பாதியாவது தேருதுன்ற ஒரு வகையில் திவாலான அந்த கம்பெனியை இன்னொரு நபருக்கு பேங்க் வந்து கைமாற்றி விட்டுரும் இப்படி வேற ஒரு நபருக்கு திவாலான அந்த கம்பெனியை கைமாற்றி விடுவதன் மூலமாக நாலு கோடி ரூபாய் பேங்க்கு கிடைக்குது கொடுத்த கடனில் ஆறு கோடி ரூபாய் நஷ்டம் இப்போ இந்த இடத்துல வங்கிக்கு ஆறு கோடி நஷ்டம் ஆனால் யாருக்கு லாபங்க திவாலா ஆச்சின்னு கையை வச்சுட்டு போனார் இல்லைங்களா பத்து கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு அவருக்கு லாபம்

ஹேர்கட்டோட கான்செப்ட் இருந்தாங்க மொத்தமாக இருக்கிற முடியிலேருந்து கொஞ்சமாக கைசி கட்டிட்டு மிச்சத்தை விட்டு வைப்பாங்க இல்லைங்களா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்கள் பேங்கு கொண்டு வந்திருக்கிற இந்த சிஸ்டத்துக்கு ஹேர் கட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆர்பிஐ ஒரு முடிவுக்கு வராங்களாம் நம்மளும் பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுத்த கடனை வசூல் பண்ணுறதுக்கு என்னென்னமோ வழி பண்ணி பார்த்தோம் ஒரு ரூபா கூட வசூல் பண்ண முடியல ஸோ வேற வழியே இல்லாமல் உட்காந்து பேசி அதாவது கடனை கொடுத்துட்டு அதை வசூல் பண்றதுக்காக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் தேவையில்லாத அலைச்சல் வீண் பண செலவு தேவையில்லை அதனால் எல்லாரும் கடன் கொடுத்தவங்க பேங்க் எல்லாரும் உட்காந்து பேசி ஒரு சுமூகமான தீர்வு கட்ட பஞ்சாயத்து உடன்படிக்கை மூலமாக ஏதாவது கடனை வசூல் பண்ண முடியுமான்ட்டு ட்ரை பண்றாங்க அப்படி ட்ரை பண்றதுல அதிகப்படியான லாஸு யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்குக்கு தான் கடன் வாங்கிய கார்பரேட் ஓனர்ஸ் எல்லாரையும் உட்கார வச்சு சுமூக தீர்வின் மூலமாக இந்த ஹேர்கட்டு சிஸ்டம் மூலமாக ஏதாவது தேருமான்ட்டு பார்க்கலான்ட்டு பேசி பார்க்குறாங்களாம் ஆனால் எங்களால் ஒரு ரூபா கூட செலுத்த முடியாதுன்ற ஒரு ரேஞ்சில உட்கார்ந்து இது குறித்து ஆர்பிஐ சைட்லேருந்து இருந்து என்ன சொல்றாங்க இல்ல இல்லைங்க இதற்கு பெயர் தான் வில்ஃபுல் டிஃபால்டர்ஸ் அதாவது கடனை பெற்றுக்கொண்டு வேண்டுமென்றே திரும்ப செலுத்தாதவர்கள் இவங்கெல்லாம் கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாமல் டைம் கேட்டு நிறுத்தி வைக்கிறது ஒரு வகைங்க ஆனால் இவங்கெல்லாம் வேணும்னே கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாதவர்கள் பட்டியலில் இருக்காங்கன்ட்டு ஆர்பிஐ லிஸ்ட் எடுத்து போடுறாங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் டிரான்ஸ் யூனியன் சிவில் நிறுவனம் வெளியிட்ட கணக்குப்படி அந்த இரண்டாயிரத்தி இருபதுல மட்டும் சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி என்பது பேங்கிலிருந்து வேண்டுமென்றே கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாம அப்படியே நிற்கிற தொகை இந்த இடத்துலங்க ஒரு விஷயத்துல நம்ம அடி வாங்கிடுறோம் அப்படி அடி வாங்கினதுக்கு அப்புறம் இன்னொரு தடவை அதே விஷயத்தின் மூலமாக நம்ம அடி வாங்கக்கூடாதுன்ட்டு அதற்குண்டான என்ன நடைமுறையோ வழிமுறையோ பாதுகாப்பு முறையோ அதை செஞ்சிடணும் இல்லைங்களா ஆனால் செய்யக்கூடாது ஏன் செய்யணும் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதத்தில் வேண்டுமென்றே கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாத தொகை என்பது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கம்மியாகணும் இல்லைங்களா அதிகமாகுது சுமார் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி கோடியாக கடன் அளவு உயருது இது எப்படி இருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாத தொகை என்பது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடியாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூன்று லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது கோடியாக உயருகிறது அப்போ இந்த விஷயத்தில் தப்பு யாரு போயிடலங்க நாங்க தான் கடன் வாங்கிட்டு மோசம் பண்றோம் தெரிஞ்சு இல்லைங்களா அப்படி மோசடி பண்றோம்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு கடன் கொடுத்துனேன் தான் எப்படிங்க இதுல ஒரு கொடுமை தெரியுங்களா இந்த ஹேர் கட்டு சிஸ்டம் கொண்டு வரும்போது ஒரு பாயிண்ட் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்க இப்போ சாமானிய மனிதர் ஒருவர் வங்கியில இருந்து கடனை வாங்கிட்டு அவரால் திரும்ப செலுத்த முடியல உரிய நேரத்தில் திரும்ப செலுத்த முடியலன்னு சொல்லும்போது அவரோட ப்ரொஃபைலை இவங்க லிஸ்ட் பண்ணுவாங்க பேங்க்லேருந்து ஆனா பாருங்க வேண்டுமென்றே கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தலன்னு தெரிந்த பிறகும் கூட இந்த ஹேர் சிஸ்டம் மூலமாக வாங்கிய கடனை கைஷி கட்டினா கூட பரவாயில்ல அவர்களுக்கே மீண்டும் மீண்டும் புதிய லோன் வழங்குவதற்கு பன்னெண்டு மாசம் அவகாசம் கொடுக்குறாங்க பாருங்க என்ன ஒரு அநியாயமான அக்கரமான பாருங்க முடிஞ்ச கட்ட மறுபடியும் பன்னெண்டு மாசம் கழித்து அவங்களுக்கு திரும்ப கடன் கொடுக்க முடியுன்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க என்றைக்காவது ஒரு நாள் ஒரு சாமானிய மனிதன் வாங்கின லோன்ல இருந்து வங்கி தரப்பில் இருந்து என்னப்பா ஏதோ பிரச்சனை பொழுதுகா அவருக்கு வாங்கினாரு முப்பத்தாறு மாசம் கட்டணு வாங்கினார் ஒரு இருபத்தாறு மாசம் கட்டிட்டாரு இடையில இந்த பத்து மாசம் தான் ஏதோ பிரச்சனை பொழுது நம்ம ஹெல்ப் பண்ணுவோமே வாங்கப்பா வாங்கப்பா உங்கள் பிரச்சனை என்னப்பா இல்லைங்க இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை ஓகே ஓகேப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது எவ்வளோ லோனுங்க இல்லைங்க ரூபாய் நிற்கிது ஓகேங்க ஒரு ரூபாய் கட்டுங்க எட்டாயிரரூபா எங்கள் சைட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் ரிசிப்ட் போட்டு கொடுத்துருவோம் சொல்லி என்றைக்காவது சாமானிய மனிதர் ஒருவருக்கு பேங்க்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களே

ஐம்பத்தாறாயிரம் கோடியை விடுங்க இந்த சொச்சமாக இருக்கிற எழுபத்தி ஒன்பது கோடியே பாருங்க வாழ்நாளில் சாதாரண மனிதர்கள் நம்மெல்லாம் கண்ணிலேயே பார்த்துருக்க முடியாது இருந்தாலும் பாருங்க ஐம்பத்தாறாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி அந்த பூஷன் ஸ்டீல் என்கின்ற ஒரு நிறுவனம் வாங்குது பேங்க்ல கடன் திடீர்னு பாருங்க எப்பா என்னால் நடத்த முடியலப்பா என் கம்பெனி தேவால ஆயிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ஸி நோட்டீஸ் கொடுக்குறாங்க பக்குன்னு என்னப்பா இது ஐம்பத்தாறாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடியை வாங்கினு திடீர்னு எப்படி இதை நம்ம வசூல் பண்ண நெருக்கடியில் இருக்கும் போது ஒருத்தர் வந்து கை ஸ்டீல் என்கின்ற ஒரு நிறுவனம் அந்த நிறுவனம் பாருங்க எப்பா நான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்துட்றேன் நிறுவனம் நிறுவனம் அவங்களோட ஸ்டீல் மூலமாக முப்பத்தஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்துட்டு திபாலாட்சின்னு சொன்ன அந்த பூஷன் ஸ்டீல் நிறுவனத்தை நாங்கள் எடுத்து நடத்திக்கிறோம்னு சொல்லிட்டு பேங்க்கில் சொல்கிறாங்களாம் பேங்கை யோசிக்கிறாங்க இந்த வடிவேலு பர்ஸு காமெடி வரும் இல்லைங்களா இந்த ஆள் பர்ஸ் அடித்தா காலி பர்ஸ் தான் அடிதான் வாங்கணும் இதை எதிர்க்க இருக்க ஒரு பர்ஸ் அடித்தா ஐநூறுரூபா தாளாக வச்சுன்னு இந்த பர்ஸை வெறும் பர்ஸ் அடிக்கிறதுக்கு பதிலே பெரிய பர்ஸ் அச்சின்னு போயிடலாம் சொல்லி அடிச்சுன்னு போவார் இல்லைங்களா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பூஷன் ஸ்டீலுக்கு கொடுத்த கடன் மொத்தமே நாமம் போட்டார் ஒரு ரூபா கூட தேராது கம்பெனி நம்ம வச்சு என்ன பண்ண முடியும் இதே டாடா ஸ்டீலுக்கு இந்த பூஷன் ஸ்டீல கை மாற்றி விட்டா அவருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்குறாரு பரவாயில்ல பிரச்சனை இல்லை வர அளவுக்கு தேட்டோம் சொல்லி இந்த பூஷன் ஸ்டீல் நிறுவனத்துக்கிட்ட இருந்து டாடா ஸ்டீல் நிறுவனத்துக்கு கைமாத்தி விட்டுறாங்க ஒருத்தர் ஐம்பத்தாறாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு திவால ஆச்சின்னு கையை விரிச்சிட்டு போயிடுறாரு அந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி பெருமானம் உள்ள நிறுவனத்தை இன்னொருத்தருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி கைமாத்தி விட்டுட்டு இருபத்தோராயிரம் கோடி

சுமார் பதிமூணு நிறுவனங்கள் மட்டும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாதுங்க வெறும் பதிமூணு நிறுவனங்கள் மூலமாக மட்டும் எவ்வளவு தொகை பேங்குக்கு நஷ்டமாக இருக்குன்ற ஒரு டீட்டெயில்ஸை பாருங்க இந்த பக்கம் கம்பெனியோட நேமு அடுத்த காலம்ல லோனு அந்த கம்பெனி எவ்வளோ லோன் வாங்கினாங்களோ அந்த அமௌண்ட்டு அதற்கடுத்து செட்டில்மெண்ட்டு வாங்கிய இந்த தொகையிலிருந்து செட்டில்மெண்ட்டாக வந்த தொகை நான்காவது காலம்ல பேங்குக்கு இதன் மூலமாக ஏற்பட்ட நஷ்டத்தோட சதவீதம் லாஸ்ட் காலம்ல இருக்கிறது எந்த கம்பெனிகிட்டேருந்து எந்த கம்பெனி வாங்கிச்சுன்ற ஒரு டீட்டெயிலு எஸ்ஆர் என்கின்ற ஒரு நிறுவனம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி பேங்க்லேருந்து வாங்குறாங்க கடனாக நஷ்டம்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க அந்த எஸ்ஆர் நிறுவனத்தை ஆர்செல்லர் மிட்டல் என்கின்ற ஒரு நிறுவனம் வாங்குறாங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி பேங்க்கு கொடுத்துட்டு மிச்ச நஷ்டம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடியிலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு விற்கிறாங்க பேங்க்குக்கு நஷ்டம் இருபத்தி மூன்று சதவீதம் இப்படி வரிசையாக பாருங்கள் பதிமூணு கம்பெனி எல்லா கம்பெனியும் ஒரு கம்பெனி கடன் வாங்குறாங்க அந்த கடன் வாங்கி நஷ்டம்னு விட்டுட்டு போகிற கம்பெனியை வேற ஒரு நிறுவனம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க முடிந்த அளவுக்கு தொகையை கொடுத்துட்டு மிச்ச நஷ்டமான தொகையை வங்கி ஏற்றுக்கிறாங்க இந்த பதிமூணு நிறுவனங்கள் வாங்கிய கடனோட அளவு என்பது நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கோடி நஷ்டமான கம்பெனியை நான் எடுத்து நடத்திக்கிறேன்ட்டு அவங்களால முடிஞ்ச தொகையை கொடுக்குறாங்க இல்லைங்களா அப்படி கொடுத்துட்டு அவங்களுக்கு வித்த இந்த பதிமூணு நிறுவனத்தின் மூலமாக பேங்குக்கு வந்த தொகை என்பது ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எட்நூற்றி இருபது கோடி

ஆனால் ஒரு லட்சத்தி அறுபத்தோறாயிரத்தி எட்நூற்றி இருபது கோடியை தான் வசூல் பண்ணுறாங்க மிச்சம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியை ஹேர் கட் பண்ணுறாங்க அந்த வகையில் இந்த பதிமூன்று நிறுவனங்கள் மூலமாக மட்டுமே நம்ம நாட்டோட வங்கிக்கு ஏற்பட்ட நஷ்டமானது ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி இதில் ஒரு மோசமான சோகமான கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா இவ்வளவு நிறுவனங்கள் இந்த பதிமூன்று நிறுவனங்களில் ஒருத்தங்க கூட பாருங்கள் ஹேர் கட்டு சிஸ்டம் மூலமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு நல்லவனு கூட பாருங்கள் திருப்பி கொடுக்கல ஒட்டுமொத்தமா மோசம் பண்ணிருக்காங்க அந்த நிறுவனங்களை பாருங்க வேற வேற நிறுவனம் தான் வாங்கியிருக்காங்க இதுல ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுங்களா அந்த கம்பெனியில் லாஸ்ட்ல ஒரு கம்பெனி சிவசங்கரன் இண்டஸ்ட்ரீஸ் நாலாயிரத்தி எட்நூறு கோடி வங்கியில கடன் வாங்கியிருக்காங்க வெறும் முன்னூத்தி இருபது கோடியை மட்டும் வாங்கின்னு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் லோனை தள்ளுபடி பண்ணிருக்காங்க அதுவும் யாருக்கு கைமாத்தி விட்டுருக்காங்க அந்த சிவசங்கரன் இண்டஸ்ட்ரீஸை சேர்ந்த யாரோ பாருங்க அதே நிறுவனத்தை சேர்ந்த யாரோ மாமனாராம் ஃபாதர் இன்லா சொந்தக்காரனுக்கே பாருங்க கைமாத்தி விட்டுருக்காங்க தொண்ணூற்றி ஐந்து சதவீத கடனை ஹேர் கட் பண்ணிட்டு அப்போ யோசிச்சுப்பாங்கனா சும்மா பதிமூணு கம்பெனி மூலமாகவே பேங்க்குக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி வரைக்கும் ஹேர்கட்டு மூலமா லாஸ் ஆகுதுன்னு சொன்னா அப்போது இன்னும் இவர்களை விட பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் மூலமாக வங்கிக்கு எத்தனை லட்சம் கோடி நஷ்டமாயிருக்குங்க இருபத்தஞ்சு லட்சம் கோடின்னு சொல்லி ஆர்டிஐ மூலமாக தகவல் வந்ததுன்னாங்க கடந்த பத்து ஆண்டு காலங்களில் கார்பரேட்டு ஏழை பரம ஏழை முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட லோன் தொகை மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் கோடின்னு பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கு இவ்வளோ ஃபேவர் பண்ணிவிட்டு இதன் மூலம் வங்கிகளுக்கு நஷ்டம் வருது இல்லைங்களா அதெல்லாம் எப்படி சரி கட்டுவாங்க மக்கள் வாங்குற கடன் தொகையிலேருந்து வட்டி சதவீதத்தை உயர்த்துங்க என்னப்பா நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் நிறைய ஹோம் லோன் போயின்னுக்குதுங்களே ஆமாங்க நிறைய பேர் வாங்கியிருக்காங்க ஹோம் லோனு அப்போ ஒன்று பண்ணுங்க எல்லாரோட ஹோம் லோனை லோன் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறோன்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க கடன் மறுசீரமைப்பு அப்படி மறுசீரமைப்பு அமைப்பதன் மூலமாக ஆளாளுக்கு ஒரு பத்து பாஞ்சு இஎம்ஐயை இன்க்ரீஸ் பண்ணுங்க என்னங்க அசால்ட்டாக சொல்கிறீங்க பத்து பாஞ்சு இஎம்ஐன்னா இருபதாயிரூபா மாதம்னா மூணு லட்சம் இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகட்டங்க பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுத்த கடனை மோசம் பண்ணிட்டு ஓடிடுறாங்க நம்மளும் தள்ளுபடி பண்ணிடுறோம் ஹேர் கட்டெல்லாம் கொண்டு வந்துவிட்டோம் அதெல்லாம் எப்படி வசூல் பண்ணுவோம் இந்த மாதிரி மக்கள் வாங்குகிற கடன் தொகையை மறுசீரமைப்பு பண்ணுறோன்னு சொல்லி அவங்க தள்ள கட்டுங்க வட்டி சதவீதம் இப்போ இருக்கிறதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் மக்கள் டெபாசிட் பண்ற தொகைக்கு குட்டுனுக்கிற வட்டிய கொஞ்சம் கம்மி பண்ணுங்க மினிமம் பேலன்ஸ் வைக்காதவங்க யார் யார்ன்ற ஒரு டீட்டெயில சும்மா ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் கூட விடாம எல்லா டீட்டெயில்ஸையும் மொத்தமா எடுத்து அந்த அக்கௌண்ட்ல காசு போட்ட உடனே ஃபைன்ன்ற பேர்ல உருவி அதன் மூலமாக இருபத்தோராயிரம் கோடி நான் மெயின்டெனன்ஸ் ஆஃப் மினிமம் பேலன்ஸ் அந்த தலைப்புல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள்ள கடந்த அஞ்சு வருஷத்துல மக்கள் வங்கியிலிருந்து எடுத்த அபராத தொகை என்பதுதான் தான் பாருங்கள் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி இது ஏதோ மக்கள் பேங்க்ல இருந்து கடனை வாங்கிட்டு உரிய நேரத்தில் திரும்ப செலுத்தாமல் வங்கி விதித்த அபராத தொகை கிடையாதுங்க அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு பிடித்த தொகை இருபத்தோராயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி இன்னும் இருக்குங்களே அடிஷனல் ஏடிஎம் டிரான்சாக்ஷன் அது மட்டுமே அந்த தொகை மட்டுமே எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி கோடி எஸ்எம்எஸ் சர்வீஸ் அது ஒரு பக்கம் பாருங்க ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி பேங்கில் கூட்டத்தை தவிர்ப்பதற்காக எந்த சமயத்தில் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் உங்கள் தேவைக்கு ஏற்ப பணம் எடுக்கலாம்னு சொல்லி ஏடிஎம் கார்டை கொடுத்தாங்க அதற்கு பிறகு நீங்கள் எங்க அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்களோ அங்கே மட்டும் பாருங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் எடுக்கணும் அதை தவிர்த்து வேறு ஏதாவது ப்ரைவேட் பேங்க்ல எடுத்திங்கன்னா இத்தனை முறை தான் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ அதை தாண்டி எடுக்கும் போது நாங்கள் உங்களுக்கு காசு பிடிப்போம் இன்னும் நாளாக நாளாக பணத்தை கோடி கோடியா மக்கள் பங்கிலிருந்து பிடிச்சி பிடிச்சி போதை ஏறிச்சு அதை எப்படி நிறுத்த முடியும் எந்த பேங்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிறீங்களோ அந்த வங்கியோட ஏடிஎம்ஐ யூஸ் பண்ணால் கூட அதுவே பாருங்கள் ஒரு குறைந்த எண்ணிக்கை தான் யூஸ் பண்ணணும் மேக்ஸிமம் அஞ்சு தடவை அஞ்சு தடவை தான் யூஸ் பண்ணணும் அதை தாண்டினா சார்ஜஸ் போடுவோம் இப்படி ஏடிஎம் நீங்கள் யூஸ் பண்ணுற சார்ஜஸ்ல இருந்து ஏதோ எஸ்எம்எஸ் நீங்கள் வருதுன்னு நினச்சுங்க உங்கள் பேங்க்ல இவ்வளோ எடுத்துட்டு மிச்சம் இவ்வளோ இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் சார்ஜஸ் குறுஞ்செய்தி அமிச்சா கூட பாருங்கள் அதுக்கும் சார்ஜஸ் அதுக்கு மட்டுமே பாருங்கள் ஆறாயிரத்தி இரநூறு கோடி பிடிக்கணும்னா பார்த்துக்கோங்களேன் வடிவில ஏதோ ஒரு படத்தை சொல்லுவார் இல்லைங்களா மலையூர் மாவட்டியம் ஆமாம் மலையூர் மாவட்டியாம் படத்தை சொல்லுவார் ஆமாம் என்னை மட்டும் நல்லா சரிசாக வச்சிருங்க ஆனால் அந்த பக்கம் எதையுமே காட்டாதீங்க அப்படின்னு வரலிங்களா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பெரிய பெரிய கார்பரேட் பண முதலைகள் கிட்டேருந்து ஒரு ரூபா கூட இவங்களால வசூல் பண்ண முடியாது ஆனால் பாருங்கள் கஷ்டப்பட்டு மாதம் ஃபுல்லாக உழைச்சி மிச்சம் மீதியை ஏதாவது விட்டு வைக்கலான்ட்டு பேங்க்கில் விட்டு வச்சாங்கன்னா அதில் இருந்து ஏதாவது ஒரு சார்ஜஸ்ன்ற பேரில் எடுத்துட வேண்டியது ஆடை மினிமம் பேலன்ஸ் விட்டு வைக்காத அக்கௌண்ட்லேருந்து காசு போட்டாங்கன்னா போட்ட உடனேயே அதிலேருந்து பாருங்க அபராத தொகைன்ற பேரில் பிடிக்க வேண்டியது எந்த சமயத்தில் எந்த நேரத்தில் எந்த தலைப்பில் இருந்து பேங்க்கில் அபராத தொகை பிடிப்பாங்கன்னு தெரியாத அளவுக்கு பக்கு பக்குன்னு மக்கள் கொஞ்சோண்டு காசை பேங்க்ல விட்டு வச்சுருக்காங்க அப்படி விட்டு வச்சிருக்கிற கொஞ்சம் காசை கூட விட்டு வைக்காமல் ஏதாவது ஒரு தலைப்பிலேருந்து அபராதத்தை எடுத்தால் எப்படிங்கன்னு கேட்கக்கூடாது ஏன் கேட்கக்கூடாதுன்னா இப்படி அபராதத்தை எடுத்து தான் கார்பரேட்டுக்கு நாங்கள் தள்ளுபடி பண்ண கடனை ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சமாக சரி பண்ணிக்க முடியுங்க கேளுங்க என்னங்க இலவசம் வந்து நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்குதே யாருங்க அது நம்ம ஜி தான் மோடி அவர்கள் எங்க போனாலும் சொல்றது இலவசங்கள் அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இலவசம்னு கொடுத்து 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 மக்களுக்கு எடுத்து குடிச்சடாகி வச்சிருக்காங்க இந்த இலவசம் என்பதே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று இந்த இலவசம் என்பது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்க கூடியதுன்ட்டு டயலாக்லாம் பேசுவார் பக்கம் பக்கமாக வசனம் மோடி அவர்கள் ஆனால் கார்ப்ரேட்டுக்கு இதைப்போல் ஹேர்கட்டுன்ற பேரில் தள்ளுபடின்ற பேரில் ரைட் ஆஃப்ன்ற பேரில் இப்படி எந்தெந்த பேர்லையோ கார்ப்ரேட்டுகளுக்கு இவ்வளவு லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்ணுறதுக்கு பேர் இனாம் இல்லாமல் வேற என்னாச்சீன்ட்டு கேக்கணும் இல்லைங்களா மக்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டம் இருக்குது இல்லைங்களா அது ஏதோ ஆட்சி நடத்துறவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குற சொந்த காசெல்லாம் கிடையாதுங்க மக்கள் கற்ற வரிப்பணம் மூலமாகவே திரும்ப அவங்களுக்கே ஏதாவது ஒரு தலைப்பில் நலத்திட்டம் மூலமாக வழங்கப்படுகிறது அப்படி வழங்கப்படும் அந்த நலத்திட்டத்தையே இலவசம்னு சொல்லி கொடுக்குற இலவசம் மக்களுக்கு கொடுக்குற அந்த இலவசம் தான் நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்குதுன்னு மோடி அவர்கள் சொல்லும்போது அப்போ இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடி ஹேர்கட் பண்ணும்போது இருக்கப்பட்டவங்களுக்கே இல்லாதவங்களுக்கு கிடையாது இருக்கப்பட்டவங்களுக்கே மறுபடியும் ஹேர்கட் மூலமாக லட்சக்கணக்கான கோடியை எடுத்து கொடுக்கும்போது நம்ம நாட்டோட பொருளாதாரம் சீரழியாதாங்க இதை போன்ற நபர்கள் மூலமாக தான் நம்ம நாட்டோட வங்கிகளுக்கு அதிகப்படியான பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது நிதி நெருக்கடியை கைசி கட்டிட்டு அவங்களை ஒதுக்கி ஓரம் கட்டாம திரும்ப பனிரெண்டு மாதம் அவங்களுக்கு அவகாசம் கொடுத்து மோசக்காரர்கள் என்று தெரிந்த பிறகு கூட மீண்டும் புதிய தலைப்புல அவங்களுக்கு லோன் வழங்குறோன்னு சொல்லி சிஸ்டத்தை கொண்டு வரும்போது என்ன மாதிரி பொருளாதாரத்தை நம்ம நாட்டில் தூக்கி நிறுத்துறாங்கன்றதை மட்டும் மக்களே பார்த்துக்கோங்க கேளுங்க யாருங்க சொன்னது யார் உங்களுக்கு சொன்னது அநியாயத்துக்கு அபாண்டமாலாம் இப்படிலாம் பேசக்கூடாதுங்க நாங்கள் மக்கள் வங்கியில் இருந்து அபராத தொகை எடுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா நாங்கள் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுத்ததே கிடையாது மக்களோட வங்கி தொகையிலிருந்து இல்ல கரண்ட் அக்கௌண்ட் ஏழைகள் வச்சிருக்கிறது இருக்கட்டும் இல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் அங்க வச்சிருக்கட்டும் இது எதுக்குமே சார்ஜஸ் இல்ல இது எதுக்குமே சார்ஜஸ் இல்ல இது யாரு பிரச்சாரம் பண்றாங்களோ இதை உடனே ரொம்ப உற்சாகமா எல்லாரும் எடுத்து போட்டுட்டு ஐயோ ஏழைங்க அக்கௌண்ட் ஏழைங்க கிட்டே இந்த பணத்தை வசூல் பண்றதுக்கு எப்போதுமே திட்டம் இருந்ததுல இருக்கும் இருக்காது நான் கணக்கச்சிதமா சொல்றேன் அப்ப இருபத்தோராயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு பிடிச்ச தொகையெல்லாம் யாருங்க பிடிச்சது ஒருவேளை பேங்க் ஸ்டாஃபே அவங்க கை செலவுக்காக அவங்களே பிடிச்சி எத்துனாங்கன்னு சொல்லுவாங்களோ சேச்சா அப்படி இல்லாம பழி வைக்கூடாதுங்க அந்த இருபத்தோராயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி கம்ப்யூட்டருக்கு பசி எடுத்திருக்கோம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா பசி எடுக்கும் போது அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கும் பசி எடுக்கும் இல்லைங்களா ஸோ கம்ப்யூட்டர் பசி எடுக்கும் போது அது தேவைக்கேற்ப சாப்பிட்டுட்டு இருக்கோம் கம்ப்யூட்டர் சாப்பிட்ட தொகைங்க அது இருபத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி நாங்க முடிச்சொன்றீங்க அப்பாயின்மெண்ட்லாம் பேசக்கூடாதுங்க அப்படிலாம் இது எதுக்குமே சார்ஜஸ் இல்ல மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தை மக்களுக்கே திரும்பி கொடுப்பதற்காக நலத்திட்டம் மூலமாக ஏதாவது நல்லது பண்ணா அது இலவசம் இந்த மாதிரி கொடுக்குற இலவசம் தான் நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்கணும்னு சொல்லுவாங்க ஆனா பாருங்க விரல் வெட்டு எண்ணக்கூடிய அளவு கோடி கணக்கான மக்களுக்கு கொடுக்கிற இலவசத்தின் மூலமாக நாட்டோட பொருளாதாரத்துக்கு சீரழிவு வந்துடும் இதே விரல் வெட்டு எண்ணக்கூடிய அளவிலான கார்பரேட் முதலாளிகளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற லட்சக்கணக்கான கோடி மூலமாக நம்ம நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது ஏன் அப்படி அதான் பாருங்க ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா பேரு தமிழ் என்னங்க ஆச்சரியப்பட்டா சும்மா பதிமூணு பேருக்கு பதிமூணு நிறுவனத்துக்கு ஹேர் கட் பண்ணதுக்கே இத்தனை லட்சம் கோடினு வாயை பிறந்தீங்கன்னா அப்போ ஊரில் இருக்கிற நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கம்பெனிக்கு நாங்கள் ஹேர் கட் பண்ணால் அந்த ஹேர் கட் பண்ணுற அளவை நாங்கள் எடுத்து போட்டால் எவ்வளோ வரங்க கோவிந்தா கோவிந்தா அப்போ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது எதுக்காக இந்த சிஸ்டத்துக்கு ஹேர் பேர் வச்சாங்க மொட்டை அடிக்கிறதுன்னு வச்சிருந்தா இன்னும் தலைப்பு நல்லா இருந்திருக்குமே இந்த சிஸ்டத்தோட தலைப்பு எதுங்க எத்தனை வாட்டி சொல்லிங்க பேசிடும் போது கையை காட்டி நிறுத்தாதீங்கன்ட்டு ஆஹாஹா இல்லைங்க மொட்டை அடிக்கிற சிஸ்டம்னு சொல்லி ஒரு தலைப்பில் வர வருஷம் கொண்டு வர மாதிரி ஐடியா இருக்குன்ட்டு ஒரு தகவல் லைட்டாக வெளியே லீக் ஆகிருக்குங்களாம் கொண்டு வரட்டும் மொட்டை அடிக்கிற சிஸ்டம்னு இன்னும் பொருத்தமாக இருக்கும் தப்பே கிடையாது ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் மறுபடியும் கூட்டி கழிச்சு இந்த காலனிகள் வந்த எல்லா ஹேர் கட்டு சிஸ்டத்தை குறித்து நீங்கள் என்ன நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு கற்று நீங்கள் கவர்மெண்ட் மீண்டும் இன்னொரு காலனி நம்ம சந்திப்போம் நன்றி வணக்கம்